வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நாங்கள் குடும்பம் இருக்கிற தகர கொட்டாய்க்கு பின்னாடி இருக்கிற ரூம் இது. இவர் வந்து சென்ட்ரிங் அடிக்கிறவர். இப்போ அந்த ரூம் வந்து 17 அடி முன்னாடி மட்டும் 10 இருந்துச்சு. 10 அடி மட்டும்தான் இருந்துச்சு. 10க்கு 10 இதுதான், இந்த அளவு தான். இந்த வீட்டுக்குள்ளே வந்து 16ல் கட்டி வச்சுருந்தேன். அதை 20ஆக்கி அந்த செவுத்தை கொஞ்சம் பெருசாக்கி இது வந்து 10 அடி படிக்கு கீழே செப்டி டேங்கு சம் இருக்கும். அதனால் இது வந்து போர்டிக்கோ. இது வந்து உள்ள ரூமு. அதோ இது வந்து 15ல் வச்சுருந்தேன். வாஸ்து சரியில்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிறைய பேர் இதில் வந்து என்னோடய சொந்தக்காரங்க நிறைய பேர் இறப்பு இறப்புன்னு வந்து நஷ்டமாகவே செலவு வந்து அந்த மாதிரி டெத்துக்கே செலவு பண்ணிட்டேன். அதனால் இங்கேருந்து காலி பண்ணி தகர கொட்டா போட்டு நான் அங்கே போயிட்டேன். கீற்று கொட்டி அது மேலே தகரங்க போட்டு போயிட்டேன். இப்போது 16க்கு 15 இருந்ததை 20க்கு 20 17 ஆக்குறேன். அகலம் வந்து 17 அடி வச்சுட்டு செவுரு வச்சுட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இது ஒரு ரூமு, உள்ளே போர் போட்டு ரூம் கட்டி வச்சுருக்கேன். அது வந்து சுற்றி 10க்கு 10 தான் கட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் 14 ஆக்கினேன். அது வந்து 14 15 நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம்தான் இப்போது இந்த ரூமை எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு மேலே மட்டும் ஒரு 2 அடி 15லேருந்து 16 17 2 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அதை பாருங்கள், இடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இடித்து இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். 20 அடியில் 17 அடியில் ஜாயின் பண்ண போகிறேன். இதெல்லாம் நாங்கள் எதுவும் செய்யலை. அந்த 2 அடி மட்டும் இந்த செவுத்தை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இங்கேருந்த வாசப்படி அது உள்ளே வச்சுட்டேன். இதுதான் சந்து. 15 அடி இருக்கிறத 20 அடியில் அளந்து சுவர் வச்சுட்டு இப்போ அதில் ஜாயின் பண்ணுறோம். இதுதான் அந்த சந்து. இந்த 2 அடி 1.5 அடி தான் இது. 15 16 15ல் இருக்குது இந்த செவுரு பக்கத்தில் இருக்கிறது, அதை எடுத்துடணும். இப்போ பக்கத்தில் இருக்கிறது 20, அதிலிருந்து இப்போ இதை ஜாயின் பண்ணுறோம். சென்ட்ரிங் அடிக்க போகிறாங்க. அடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்.
இப்போ இதுவும் சந்து. இது 16ல் இருந்துச்சு ரூமு, ரெண்டு ரூமு. அதையும் 20 ஆக்கிட்டேன். எங்கள் பொண்ணு கதவு சாத்துறது தான் முன்னாடி இருந்துச்சு. இப்போ அந்த வாசப்படி எடுத்து முன்னாடி வச்சுட்டு இப்போ அது வந்து 20, இது 16. 16 எடுத்துட்டு 20 ஆக்குறேன். ஹால் வந்து ஒன்று பெருசாக இருக்கணும், உள்ளே வந்து 10 அடி இருக்கணும் அப்படி சொல்லிட்டு பெருசாக்குறேன். இதில் வந்து 2 அடி, அதில் 2 அடி ஜாயின் பண்ணுறேன் உள் ரூமில். வெளியில் வந்து 10க்கு 10 தான். அந்த போர்டிகோ வந்து 10க்கு 10, இதை மட்டும் ஜாயின் பண்ணுறேன். இப்போ சென்ட்ரிங் மேலே வெளியில் அடிச்சிட்டாங்க, உள்ளே அடிக்க போகிறாங்க.